நான் உங்கள் Varathan vlogger. என்ன பேசுகிறது? நான் வந்து பைக் ரைடு, பைக் சம்மந்தமாக வீடியோலாம் போடுவேன். அவன் இப்படி உளறானேன்னு நினைக்கிறீங்களா? இது என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ விளாகிங்க. அது வந்து மோட்டோ விளாகின்னு இந்த தடவை சொல்ல முடியாது. ஏன்னா என்னோடய பைக்கு நான் எடுத்துகிட்டு போகல. இன்னும் எங்கள் அண்ணனோட பைக்கில் வந்து இப்போ நான் ரைடு மாதிரி போகிறோம். பேச்சில் பிழை இருந்தால் ஏதாவது கொஞ்சம் மன்னிச்சிங்க. ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ விளாகிங் இல்லையா, அதனால் கொஞ்சம் தடுமாறுது. அப்புறம் பேசிட்டேன்னா அப்புறம் பழகிடுவேன். பேசி அந்த பேச்சு நட வந்துடும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அதை இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி நான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா, இப்போ தானே சேனலே ஆரம்பித்தோம். நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் ஐக்கானை டிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே சார், நம்ம வந்து இப்போ எங்கள் அண்ணனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து அவர் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கார். ஒரு 4 தெருவுக்கு அந்தாண்ட இருக்குங்க வீடு. அங்கேருந்து வரணும். வந்த பிறகு அவருக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வந்து இப்போ எங்கே போகிறேன்னே சரி நிஜமாக தெரியலங்க. எங்கேயோ கூப்பிட்டு போகிறேன், மனசு இது மாதிரியா இருக்குடா, வாடா வெளில போவோம் அப்படின்னு சொன்னாப்ப, சரிண்ணே வாண்ணே போவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் சரி வாங்க, அவங்க வரட்டும். வந்த பிறகு நம்ம எங்கே போகிறோன்ட்டு அவர்கிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு அதில் நான் என்ன எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஓகேவா கைஸ்?
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி. இதோ வந்து விட்டார்.
இப்போ வந்து நம்ம ரைடுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஐயோ, நல்ல வேலை, சம்பவமாக இருக்கும்.
சம்பவமா இருக்கு. பிரியாணி
ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு ஆடு தெரியுதா முன்னாடி? அந்த ஆடு வந்து இப்போ குறுக்க வந்துருச்சுங்க. அதனால நாங்கள் பிரியாணி ஆயிருக்கோம்.
பிரியாணி ஆயிருக்கும். மட்டன் பிரியாணி.
அதனால பிரியாணி ஆயிருக்குங்க நேரம். நல்ல வேலை ஆடு தப்பிச்சிருச்சுங்க. சரி, நம்ம வந்து ரைடு வந்து கண்டினியூ பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம எந்த பைக்கில் போகிறோன்னு பார்க்குறீங்களா? அப்படியே பைக்கை பாருங்கள். இது வந்து ஃபேஷன் ப்ரோன்னு நினைக்கிறேன். ஃபேஷன் ப்ரோ தான். இந்த பைக்கில் தான் நம்ம போகிறோம். இது வந்து எங்கள் அண்ணன், இவர் தான் எங்கள் அண்ணன் அசோக் பில்லர். இப்போ வந்து நம்ம எங்கள் அண்ணன் வீட்டில் இருக்கோம். நான் இருக்கேன். அவங்க வீடு தான் தெரியுதா? அந்த பைக் நிற்கிதா, அதுதான் எங்கள் வீடு, அண்ணா வீடு. இப்போ வந்து நானும் அந்த அண்ணனும் வெளில கிளம்புறோம். எங்கே போகிறேன்னா அவருக்கும் தெரிலங்க. எங்கேயோ கடுப்பாக இருக்குடா, எங்கேயாவது வெளில போகண்டா அப்படின்னு. யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஏன் இவ்வளோக்கு போட போறியானே?
ஆமா, வந்து போ.
கே கத்த கத்தையாக வச்சுருக்கேன் எங்கள் அண்ணன்.
எஸ், இது வந்து ஈஸியாக ரோடு. இது இப்போ வந்து நேராக போனீங்கன்னா சின்னங்குடின்னு ஒரு கடல் பீச் வரும். ரைட் சைடு வந்து காரைக்கால் அந்த மாதிரி திருக்கடையூர் அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும். வந்து லெஃப்ட் சைடு பார்த்தா சென்னை. இந்த ரோடு வந்து சென்னை போகிறது ஸ்ட்ரைட்டு ஒரே ரோடு தான் இருக்கும். சின்னங்குடி அப்படிங்கிறது வந்து ஒரு கடற்கரை ஏரியா. எங்கள் ஊர் பக்கம்லாம் மீன் சப்ளை பண்ணுற இடம், மெயினான இடம் அது வந்து. அப்படின்னா மீன்லாம் சப்ளை பண்ணுவாங்க அதிகமாக. கேரளா, ஆமாம், அது மெயின். கேரளா வரையும் சப்ளை பண்ணுறாங்கங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு நாங்கள் கிங்கு. இப்போ வந்து அந்த இடத்த தான் நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதாவது guys, நம்ம வந்து இப்போ பீச்சு நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கடல் வாசனை இப்போயே அடிக்குது நமக்கு. என்னண்ணே கடல் வாசனை அடிக்குதா இல்லையா உனக்கு? நான் ஒரு எப்படியும் இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க. ஒரு கிலோமீட்டருக்குள்ளே நம்ம அந்த சின்னங்குடி பீச்சுக்கு வந்துடுவோம். Guys, நம்ம வந்து பீச்சுக்கு வந்தாச்சு. வண்டிலாம் வெறித்தனமாக வச்சுருக்காங்க எல்லாரும். இங்கே பாருங்க, கடலை பாருங்க. வா வா வா. சேர்த்து போயிடுவேனே அண்ணா, தடுக்குதுண்ணே. எங்கள் அண்ணன் மண்ணுல வண்டி ஓட்டுறானே யாரும் இப்போ. படகை பாருங்க. ஏ அப்பா, எவ்வளோ வச்சுருக்காங்க, வேற லெவலுங்க. எங்க ஏதோ கோயில் இருக்குங்க. அண்ணா இரு வரேன், விட்டுரு போகிறேன். செமங்க செமங்க. ஏ அப்பா, எத்தனை நாள் கழிச்சு பீச்சுக்கு வந்திருக்கேன். வேற லெவலுங்க, வேற லெவலுங்க. ஓ my God, மீன் ஏலம் விட்றாங்கன்னு நினைக்கிறேங்க. சரி, நம்ம பேர். சரி, நம்ம வந்து பீச்சில் வந்து இப்போ இருக்கோம். சின்னங்குடி பீச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பீச்சில் நம்ம இருக்கோம். பாருங்க கடலை பாருங்க. ஏ அப்பா, லாக்டவுனுக்கு அப்புறம் நல்ல ஒரு விருந்துன்னா இதுதாங்க. செம்மையாக இருக்குங்க. ஏப்பா காற்று தான் வேற லெவல். அப்புறம் அண்ணா, எப்படி நீ ஃபீல் பண்ணுற? லாக்டவுன் வேற போட்டாங்க.
கடுப்பாக இருந்துச்சு, வீட்டுக்குள்ளாரே இருக்கேன். சரி, அதுக்கு தான் எங்கேயாச்சும் வெளில போகலான்ட்டு பிளான் பண்ணோம்.
ஆ
எங்கேயும் லாங்கும் போக முடியாது, அதுக்கு தான் லோக்கல்லே அப்படியே கொஞ்சம் அதுக்காக தான்
ஆ சரிண்ணே. இப்போ ஆனால் இருந்தாலும் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணே.
கஷ்டப்படுறாங்க லாக்டவுன்.
இப்போ மீன் தொழிலை வந்து பாருங்கள், எவ்வளோ படகு நிற்கிது பாருங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ படகு நிற்கிது. இது வந்து இந்த லாக்டவுனால தானே அந்த மாதிரி படகுலாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இது இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. பணம் இல்லாமல் ரொம்ப எல்லாருக்கும் கஷ்டம்தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, கொரோனா நோயின்னு ஒன்று வந்துச்சு. அதனால் நம்ம வீட்டில் இருந்து தான் ஆகணும்.
கோயிலுக்கு பாருங்க எவ்வளோ படகு நிற்கிது. உங்களுக்கு சூரியன் அந்த பக்கம் அடிக்குது, அந்த சூரிய வெளிச்சம் அடிக்கிறதுனால அவ்வளோவா தெரியல. அவங்க அப்படியே படகு எவ்வளோ படகு நிற்கிது பார்த்தீங்களா? அப்படியே திருப்பினா கடல் வேற லெவல். பாப்பா கிறிஸ்து தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏ அப்பா, நாங்கள் நின்று இந்த வயசுலலாம் கடலை பார்த்தா பயப்படுவேங்க. என்னால் நிஜமாக சொல்கிறேன், நான் அந்த மாதிரி கடல்லாம் பார்த்தா அப்பயே பயப்படுவேன். இந்த பாருங்க அந்த புள்ள போய்கிட்டே இருக்கு உள்ள. ஏம்மா எங்கம்மா போகிற? அப்படியே வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஏம்மா அப்படியே அப்படியே அப்படியே. ஜாலியான வாழ்க்கைங்க. இப்போ எந்த பக்கம் போகணும்னு சொல்கிறேன்? இந்த பக்கம் போகணுமா இந்த பக்கம் போகணுமா? சாபுத்திரி. சாபுத்திரி இந்த பக்கம் தானே போட்டிருக்கேன், போமா? ஓகேங்க, இப்போ நான் வந்து கடலில் ரைடு பண்ண போகிறோம். அண்ணா எவ்வளோ என்ன ஸ்பீடில் போகிற?
இதுல காட்டாது.
காட்டா அதில் மீட்ரு வேலை செய்யலைங்க. எங்கள் வரைய ஸ்கிட் பண்ணி வச்சிருக்கேங்க அண்ணன். என்னங்க அண்ணா செமையா இருக்கே. என்னண்ணா முடிவு இல்லை முதல்ல இல்லை, அரைக்குறையா கட்டி வச்சிருக்காங்க.
ரொம்ப பெருமையா இருக்க.
என்ன கொஞ்சம் ஏறுற மாதிரி இடம் இருந்தால் மேலே ஏறி பார்க்கலாம். இதாங்க கடல். அப்படியே திரும்பி பார்த்தா வண்டி, அப்படியே திரும்பி பார்த்தா எங்க அண்ணன். பாறை மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். மாதிரி எங்க அண்ணன் எப்படி மும்முரமாக ஏறிக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஏறுனா இதாங்க பூம்புகார். தெரியுதா உங்களுக்கு? ஆள ஒரு குச்சி மாதிரி தெரியுது பாருங்க. கை ஃபோக்கஸ் ஆகுது. அந்த குச்சி தாங்க light house, Poompuhar light house. தெரியுதா? இடத்துல வந்து மீன் கிடச்சிருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கப்பா. அதனால் மீன் இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி போய் மீன் சமைக்கிறோம். ஓகேவா? எங்கள் அண்ணன் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீன் கிடைக்கிற மாதிரி இல்லை.
என்னடா திரும்பி பார்த்தோன்னு தானே பார்த்தீங்க, அது வந்து அந்த மீன்காரவங்க போயிட்டாங்க, வலையை விட்டுட்டாங்க, பையன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவர் இப்போ இழுத்து மீன் எடுக்கிற மாதிரி தெரில. அதனால் சரி பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த சின்ன குடி சொன்னோம்ல அந்த பக்கம் நாங்கள் போகிறோம். போயிட்டு பார்த்துட்டு ஏதாவது மீன் இருந்ததுன்னா வாங்கிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் தான் அதை டிசைட் பண்ணோம். அதனால் பாப்பா என்னை விட்டுட்டு போயிடுவார் இருக்கு, நான் அதனால் போய் அவரை பிக்கப் பண்ணிக்கிறேன். பாய் பாய். மீன் ஒரு செத்து போச்சு. செத்து போச்சா உயிரோட இருக்கா?
செத்து போச்சு.
செத்து போச்சு. சாய்.
உயிரோட இருக்க மாதிரி இருக்குல்ல?
உயிரோட மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கு.
நடிக்குதா?
ஆக்கி திருடுவானோன்னு நடிக்குது பிறகு. லாஸ்ட்டில் சரியான பல்புங்க. இந்த தெரியுதா கூட்டம் தெரியுதா? அங்கே வந்து மீன் தரேன்னு சொன்னாங்க, மத்தி மீன் தான் இருக்குன்னு சொன்னாங்க, தரேன்னு சொன்னாங்க. நாங்களும் போய் நிற்கிறோம், வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ண கடைசியில் அந்த மீன் என்னமோ போங்க, மீனும் கிடைக்காது. நீங்கள் மீன் குழம்பு கிடையாது. என்னண்ணே பழைய சோறு தான்.
பழைய சோறு தான்.
என்ன பண்ணுறது, ரொம்ப நாள் ஆகிட்டுங்க மீன் சாப்பிட்டு. அது நல்லதுங்க மீன் சாப்பிட்றது வந்து, அது மத்தி மீனுங்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கைஸ், ஹோப்ஃபுல்லி நீங்கள் இசையை ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ எடுக்கல, அது மியூசிக்கை மட்டும் லேசாக எடுத்திருக்கேன்.
முடியலடா.
மியூசிக் எங்கள் ஊர் பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்கள் ஊர் போலங்க வெறித்தனமாக அடிக்கிறாரா? இதோட அந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நான் வீட்டுக்கு வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு விளாக் இல்லையா, அதனால கொஞ்சம் திக்கி திக்கி பேசியிருப்பேன். இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அடுத்த வாட்டி கொஞ்சம் இன்னும் சிறப்பாக கொடுக்குற மாதிரி பார்க்குறேன். சரிங்க, எல்லோரும் பத்திரமா இருங்க. பாய்.